ஓகே, என்னோடய ஐஃபோனில் ஸ்டோரேஜ் இஷ்யூ வந்ததுனால நான் வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான் வந்து இந்த சவுண்ட்ஸோட camera adapter lightning to U S B version. இதை இப்போ குவிக்காக அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஐஃபோன் ஸ்டோரேஜ் இஷ்யூவை சால்வ் பண்ணுறதுக்கு இது மட்டும் போதாது, நமக்கு எஸ்எஸ்டியும் தேவை. அதனால் நான் வாங்கிக்கிட்டது வந்து Samsung T seven one T B version S S D. இந்த SSD அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு ஃபோனை தான் அன்பாக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அவ்வளோ ப்ரீமியமான பேக்கிங்கில் இருந்தது. இந்த சாம்சங் எஸ்எஸ்டியை நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட டைரக்ட் அமேசான் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன கமிஷன் கிடைக்கும். இவ்வளோ தான் இதில் இருந்த கண்டென்ட்டு. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு தெரியல, நம்ம செக் பண்ணி பார்க்கணும். சவுண்ட்ஸோட Camera Adapter, அதுக்கப்புறம் என்னோடய சார்ஜரு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஸோ இதுக்கு வந்து கண்டினியூஸ் பவர் சோர்ஸ் வேணும், அதுக்கு தான் வந்து எடுத்திருக்கேன் சார்ஜரை. இந்த ஐஃபோன் ஸ்டோரேஜ் இஷ்யூக்காக என்னென்னலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த கேமரா அடாப்டரை என்னோடய ஃபோனில் வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எஸ்எஸ்டியை வந்து கேமரா அடாப்டரில் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ நமக்கு கண்டினியூஸ் பவர் தேவைன்றதுனால என்னோடய சார்ஜிங் பிரிக்கை யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம ஒன்ஸ் எஸ்எஸ்டியை வந்து ஃபோனில் இன்சர்ட் பண்ண உடனே வந்து
எஸ்எஸ்டியில் ஒரு சின்ன லைட் வந்து எரிய ஆரம்பிச்சிது.
சார்ஜரை கனெக்ட் பண்ணிட்டு நான் சுவிட்சை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் டேரெக்டாக அந்த சவுண்ட்ஸ் அடாப்டரில் வந்து நான் இன்சர்ட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து
என்ன ஆகும் என்ன பண்ணணும்னு தெரியல. ஃபோனையும் ஓப்பன் பண்ணி நான் செக் பண்ணிட்டேன், எந்த விதமான ஒரு பாப்பப்பும் வரல. நானும் வந்து இன்டர்நெட்டை செக் பண்ணிட்டேன், ரெடிட்டில் கேட்டு பார்த்துட்டேன், எந்த விதமான சொல்யூஷனும் கிடைக்கல. எனக்கு புரியலை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஐஃபோனில் ஏதாவது பிரச்சனை வந்து நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.